அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீப காலங்களில் சிறுதானியங்களுடைய பயன்பாடுகள் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த வரிசையில் நம்ம இந்த பதிவில் கம்பினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றியும் பயன்பாடுகளை பற்றியும் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து சிறுதானியம் சாப்பிட்டு தான் நீண்ட காலமாக வந்து வாழ்ந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சிறுதானியம் மீண்டும் வந்து இப்போ முக்கியத்துவம் பெற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சிறுதானியங்களில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் விட்டமின்களும் தான். ஏராளமான பயன்களை பெற்றிருக்கக்கூடிய வகையில் இருக்கிற கம்பு என்ன மாதிரியான பலன்களை வந்து பெற்றிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கம்பு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கம்பில் புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பி காம்ப்ளெக்ஸ், கால்சியம், மெக்னீசியம், குறைந்த அளவு கொழுப்பு, இது போன்ற நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அடக்கிய ஒரு தானியம் தான் கம்பு. அதாவது வெள்ளை அரிசிகளை விட 8 மடங்கு இரும்புச்சத்து இந்த கம்பில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் ஆரோக்கிய ரீதியாக நன்மைகளை வந்து கொடுக்குதுங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறைவான கொழுப்பு சத்து இருக்கிறதுனால உடல் எடை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் கம்பு வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக வந்து கம்பு தான் வந்து இருக்கும். இதை கம்பு வந்து கம்மங்கூழாகவோ, கம்மம் புட்டாகவோ, கம்பு ரொட்டியாகவோ, கம்பு தோசை அப்படின்னு பல வழிகளில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய உணவு பழக்கங்களில் மாற்றங்களை கொண்டு வாங்க. இந்த கம்பை வந்து மற்ற வகையில் சாப்பிட்றதை விட கூழ் செய்து களியாக சாப்பிட்டு வரும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வந்து கரைய ஆரம்பிக்கும். ஸோ இதனால் தசைகளுக்கு இறுக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீரிழிவு நோயாளிகள் இருக்கக்கூடியவங்க கம்மங்கூழ் குடிக்கிறதை விட களியாவோ அல்லது தோசையாவோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதனால் நீரிழிவு நோய் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உடம்புக்கும் நல்ல ஒரு வலு கிடைக்கும். அதிகமான நார்ச்சத்து, குறைந்த அளவு கிளைசமிக் இண்டெக்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால சர்க்கரை நோய் ஏற்படாமல் வந்து காப்பாற்றிக்கலாம். அதனால் சிறுதானியங்களை சர்க்கரை வியாதி இருக்கக்கூடியவர்களெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் கம்பு ரொம்பவே நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கம்பு வந்து இன்னும் நல்ல ஒரு மருந்தாக வந்து செயல்படும். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் கம்பு சாப்பிட்டு வரும் பொழுது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால அஜீரணம், மலச்சிக்கல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து எதுவும் ஏற்படாது. ஸோ அதனால் குடல் ஆரோக்கியமாக இருக்கும். அல்சர் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் கம்பு வந்து தாராளமாக சாப்பிடலாம். கம்பு சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுக்கு அல்சர் பிரச்சனை சரியாக போகும். வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், வாயில் வரக்கூடிய புண்கள் இப்படி எல்லாமே வந்து ஆறி போயிடும். அதே போல் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால பெண்கள் வந்து கம்பு தானியத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடுங்க.
ஏன்னா இது உங்களுடைய ரத்தத்தினுடைய அளவு அதிகரித்து கொடுக்கும். அதிகமாக ரத்தப்போக்கு ஏற்படுது, இல்லைன்னா ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலும் கம்பு வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா கம்பு உணவு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி அடி வயிற்றுல வலி வருது அப்படின்னாலும் கம்மங்கூழ் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நிவாரணமாக இருக்கும். புரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால கம்பு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது தலைமுடி உதிர்றது, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் இது மாதிரியான சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்த பிரச்சனையும் வராமல் வந்து தடுக்கும். ஸோ இதனால் இந்த கம்பை வந்து நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். கம்பில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த கம்பை வந்து ஊற வச்சு சாப்பிடும் பொழுது இன்னும் ரெட்டிப்பு பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் சமைக்கிறதுக்கு முன்னாடி கம்பை 12 மணி நேரம் ஊற வைப்பாங்க. இப்படி ஊற வைத்து பயன்படுத்தும் பொழுது கம்பு வந்து இன்னும் சாஃப்டாகிடும். அதிக நேரம் வந்து சமைக்கிறதுக்கும் டைம் எடுக்காது. இதனால் ஊற வைத்த கம்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படி ஊற வைத்த கம்பில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்கும். ஆக்சிஜனேற்றம் நிறைந்து இருக்கும். ஸோ ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவை வந்து குறைச்சி கொடுக்கும். மேலும் உடம்புல கொழுப்பினுடைய அளவும் வந்து குறையும். உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். இந்த எலும்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கம்பை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே உடலால் ரொம்ப எளிமையாக வந்து உறிஞ்சப்பட்டுரும். அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்கக்கூடியவங்களும் கம்பு அதிகமாக சாப்பிடலாம். இதனால் தாய்ப்பால் சுரப்பு அதிகமாக இருக்கும். மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் கம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து அதையும் அந்த பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துடும். அதே மாதிரி ரத்தத்தையும் வந்து தூய்மைப்படுத்தும். ஸோ கம்பு சிறுதானியங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஊற வைத்த கம்பு மட்டும் கிடையாது, நீங்கள் கம்பை சாப்பாடாகவோ செய்து சாப்பிடலாம். ஏன்னா கம்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. யாரெல்லாம் எப்போவும் கம்பு சாப்பாடு வந்து சாப்பிடுவீங்க, கம்பு சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கம்பு சாப்பாடை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஏன்னா சிறுதானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விதமான நோய்களுக்குமே ஒவ்வொரு தானியங்கள் ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் எல்லாத்துக்குமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கக்கூடியது தான் கம்பு. நீங்கள் கம்பு சாப்பிடும் பொழுது உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதனால் பல நோய் தொற்றுகளிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றிக்க முடியும். அதே மாதிரி கம்புல நார்ச்சத்து அதிகம் இருக்குது அப்படின்னால வயிறு சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதாவது வயிற்று கோளாறுகளோ வயிற்றுல புண்ணு இருக்குதோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு சில காலம் நீங்கள் கம்பு சாப்பிட்டு வந்தீங்கனாலே சரியாக போயிடும். அதிக எடை இருக்கக்கூடியவங்களும் கம்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட கொழுப்பும் கரைஞ்சி உடல் வந்து மெலிசாயிடும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னா அதிக ரத்தப்போக்கு, அடி வயிற்று வலி, இதுதான். இந்த விஷயங்கள் எல்லாம் சரியாக போயிடும். இந்த நேரத்தில் நீங்கள் இளஞ்சூடாக கம்மங்கூழ் வந்து குடிச்சிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் சரியாக போகும். அதே மாதிரி கம்பு வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்தத்தில் எதுவும் கழிவுகள் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்தி கொடுத்துடும். ஸோ இயற்கையாகவே உங்களுடைய ரத்தத்தை நீங்கள் சுத்தப்படுத்திக்க முடியும். இதனால் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் வந்து தூய்மையாயிடும். உடல் நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் இருக்கும். கம்பில் பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு புரோட்டீன் சத்தை நிறையவே வந்து கொடுக்கும். உடல் சூடோடு இருக்கக்கூடியவர்கள் கம்பை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பினுடைய சூடு வந்து குறையும்.
அதே போல் ரத்த சோகை இருக்கக்கூடியவங்களும் வாரத்துக்கு 2 நாள் மட்டும் கம்பு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரத்த சோகையானது சரியாக போயிடும். ஸோ கம்பு இன்னுமே நிறைய நன்மைகளை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் கம்பில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால தினமுமே வந்து உணவில் சேர்த்துக்கிறதுனால புற்றுநோய் வராமல் வந்து தடுக்க முடியும். அதே போல் மூட்டு வலி, இருதய நோய், நீரிழிவு, அல்சைமர் நோய் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வச்சுருக்க உதவியாக இருக்கும். இந்த கம்பை 6 மாத குழந்தைகள்லேருந்தே வந்து கொடுக்கலாம். தானியங்களை கொடுக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்போலேருந்து நீங்கள் கம்பை வந்து உணவாக உங்களுடைய குழந்தைகளுக்கும் வந்து கொடுத்து பழக்குங்க. கம்பு மாவில் கஞ்சி செய்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய உடலுக்கு நல்ல ஒரு வலு கிடைக்கும், நல்ல நோய் எதிர்ப்பு திறனோடு வந்து இருக்க முடியும். அதே மாதிரி கம்பில் விட்டமின் பி அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் கம்பு சாப்பிடும் பொழுது உங்கள் மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அதனால் தூக்கம் நல்லா வரும். ஹார்மோன்களுடைய சுரப்பையும் பார்த்திங்கன்னா தூண்டி கொடுக்கும். இதனால் இன்சோம்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை பிரச்சனையை வந்து சரி செய்து தூக்கத்தை வந்து நல்லா கொடுக்கும். ஸோ இரவு தூங்குறது அல்லது காலை நேரத்தில் கம்பு மாவில் அடை செஞ்சு கம்பு செஞ்சு சாப்பிட்றதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது பார்த்திங்கன்னா வயிறு நிரம்பிய உணர்வையும் கொடுக்கும், நல்ல தூக்கத்தையும் வந்து கொடுக்கும். அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும் கம்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ கம்பில் இருக்கக்கூடிய ஒரு சில மூலக்கூறுகள் வயிற்றில் இருக்கக்கூடிய பித்த அமிலங்களுடைய சுரப்பை வந்து குறைச்சி கொடுக்கும். அதனால் பித்தப்பை கல் உருவாகக்கூடிய அபாயத்தை கூட குறைக்கும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையும் சரியாக போகும். ஸோ கம்பில் 5D அமிலம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால இது வளர்ச்சிதை மாற்றத்தினுடைய வேகத்தை வந்து அதிகமாக்கி கொடுக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் சுரக்கக்கூடிய வேலையை வந்து செய்யும். அதோடு இதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சத்தானது நியாசினும் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ராலை எல்லாம் கரைச்சிரும். அதனால் உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கொலஸ்ட்ரால் அதிகமானுச்சு அப்படின்னா தான் இருதய நோயானது ஏற்படும். ஸோ இந்த கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி இதய நோய் அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ கம்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்னு தான் சொல்லணும். கம்பில் வந்து கலோரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் உடல் எடை வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே போல் பெண்களுக்கு உடம்புல இரும்பு சத்து இல்லை ஜிங்க்கு, ஃபோலிக் அமிலம் இந்த ஊட்டச்சத்துக்களுடைய குறைபாட்டால தான் கருப்பை கட்டிகள் வந்து ஏற்படும். அதனால் கருத்தரிப்பதில் கூட தாமதம் ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கம்பை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. கம்பில் ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய துத்தநாகம் அதிகமாக இருக்குது. அதோடு இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கம்பை ஆண் பெண் 2 பேருமே அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு விந்து உயிரணுக்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே போல் பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கர்ப்பப்பையும் பார்த்திங்கன்னா வலுவடைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய சிறுதானியங்களில் கம்பை நீங்களும் வந்து பயன்படுத்துங்க. கம்பினுடைய மருத்துவ குணங்கள், நன்மைகள் என்ன அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் கம்பை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்தீங்க இல்லையா? உங்களுக்கு இதெல்லாம் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை வாழ்கிறதுக்கு கம்பு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து தினசரி வந்து பயன்படுத்த பாருங்கள்.
இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களானது நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்துட்டே தான் இருக்கும். தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படக்கூடிய இந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஆரோக்கியமான தகவல்களை எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்களும் வந்து அவாய்ட் பண்ணாமல் எடுத்துக்க முடியும். இது மாதிரி இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களானது நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து பதிவேற்றம் செய்வோம். ஸோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க.